திருதராஷ்டிர மன்னன் கேட்டுக் கொண்டதற்கிணங்க விதுரர் தனது அறிவுரையை மேலும் தொடர்ந்தார். மனிதர்களுக்கு அவர்களுடைய உடல் ஒரு தேர் என்றும், அவர்களுடைய புத்தி தேரோட்டி என்றும், இந்திரியங்கள் குதிரைகள் என்றும், மனம் கடிவாளம் என்றும் கற்றறிந்தவர்கள் கூறுகிறார்கள். இந்திரியங்களை குதிரைகள் என்று சொன்னேன். அந்த குதிரைகள் போகும் திசையில் அவை போகும் வேகத்தில் அவற்றை ஓட விடுகிற மனிதன் சம்சார சக்கரத்தில் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்கிறான். தேரோட்டியாகிய புத்தியின் மூலம் குதிரைகளாகிய இந்திரியங்களை எந்த மனிதன் அடக்குகிறானோ அவன் இந்த சம்சார சூழலில் மீண்டும் மீண்டும் சிக்குவதில்லை. அரசே, ஞானம் என்கிற மருந்து துக்கம் என்ற நோயை போக்க வல்லது. கோபத்தையும் விரோதத்தையும் மனதில் வளர்த்து கொள்ளாமல் எல்லா ஜீவராசிகளிடமும் தயை காட்டுகிற மனிதன் ஞானத்தை பெறுகிறான். அவன் இந்திரியங்களை அடக்குகிறான். அவனுக்கு துன்பம் என்பது கிடையாது. அவன் அமைதியை எய்துகிறான். பேரறிவு படைத்த நீர் இந்த உண்மைகளை உணர்ந்து துக்கத்தை விலக்கி மாண்டு போனவர்களுக்கு இறுதிச் சடங்குகளை செய்யுங்கள். இப்படி விதுரர் கூறிய பிறகும் திருதராஷ்டிரன் மனம் சமாதானத்தை அடையவில்லை. அவன் மயங்கி விழுந்தான். விதுரர், சஞ்சயன் போன்றவர்கள் மன்னனின் முகத்தில் தண்ணீரை தெளித்து அவனுக்கு சிகிச்சை செய்து அவனை மயக்கம் தெளிய வைத்த போது அவன் மனித பிறவியே நிந்திக்கத்தக்கது, தன் மக்கள் தன் உறவினர்கள் என்ற பாச பிணைப்பும் நிந்திக்கத்தக்கதே. இந்த பாச பிணைப்பின் காரணமாக மிக பெரிய துக்கத்தில் விழுந்து விட்ட எனக்கு உயிரை விடுவதை தவிர இப்போது வேறு வழியில்லை என்று அழுது கொண்டே கூறினான். அப்போது திருதராஷ்டிர மன்னனுக்கு வியாசர் சில உபதேசங்களை செய்தார். அரசே, உனக்கு ஒரு உண்மையை கூறுகிறேன். நான் பல உலகங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த போது ஒரு முறை இந்திர சபைக்கு சென்றேன். அங்கு நடந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டால் உனக்கு உன்னுடைய துக்கம் ஓரளவுக்காவது விலகும் என்று நான் நினைக்கிறேன். இந்திர சபையில் கூடியிருந்த தேவர்களை பார்த்து பூமாதேவி என் மீது சுமத்தப்பட்டிருக்கும் பாரத்தை குறைப்பதாக நீங்கள் கூறியதை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதற்கு விஷ்ணு, திருதராஷ்டிரனுக்கு 100 பிள்ளைகள் பிறப்பார்கள். மூத்தவன் துரியோதனன் என்று பெயர் பெறுவான். அவன் மூலமாக பூபாரம் குறையும். அவனை முன்னிட்டு உனக்காக குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் நடக்கும். அதில் பெரும் நாசம் ஏற்பட்டு உன்னுடைய பாரம் நீங்கும் என்று கூறினார். அவ்வாறே கலியின் அம்சம் கொண்டு குரோதமுள்ளவனாகவும் பொறாமை கொண்டவனாகவும் துரியோதனன் உனக்கு பிள்ளையாக பிறந்தான். அவன் அரசன் எம்மாதிரியான குணங்களை உடையவனாக இருக்கிறானோ அம்மாதிரியான ஆலோசகர்களே அவனுக்கு வந்து சேருகிறார்கள். அவ்வாறே சகுனி, கர்ணன் போன்ற ஆலோசகர்கள் துரியோதனன் பெற்றான். எஜமானன் தீய குணம் கொண்டவனாக இருந்தால் வேலைக்காரர்களும் அவ்வாறே சேர்ப்பார்கள்.